அறம் எனப்படுவது யாதெனில் யாதொன்றுக்கும் தீதில்லாத செயல் என்பது வள்ளுவன் வாக்கு. ஞாயிற்றுக்கிழமை புறவை கூடுகைக்கு போயிருந்தேன். புறவை கூடுகையில் அவங்க ரெண்டு வார்த்தை புது வார்த்தை கற்றுக்கினேன். டிஜிட்டல் நே இன்றைக்கி இன்றைக்கி சராசரி மனிதனுடைய நேட்டிவ் என்பது டிஜிட்டல் மயமாக்கப்பட்டது. டிஜிட்டல் தான் அவனுடைய நேட்டிவ்ன்ட்டு செந்தில் ஐயா சொன்னார். ரொம்ப வித்தியாசமான வார்த்தையாக இருந்தது. அதே மாதிரி அந்த ஐரோப்பிய ஐரோப்பிய சமூகவியலும் அப்புறமா அமெரிக்க சமூகவியலும் இந்திய பண்பாட்டு இயலும் இருக்கிற தொன்ம ரீதியான விஷயங்களை விளக்கி சொல்லும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. பயிற்றுவிக்க அதே அதே மாதிரி பெண்ணியம் சார்ந்த ஒரு உணர்வுகளை பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோங்கிற அந்த பயிற்றுவிக்கணும். நம்ம படிச்சிருக்கிறோம், அறம் சார்ந்த விஷயங்களை படிச்சிருக்கிறோன்றது வேற, பயிற்றுவித்தல்ன்றது வேற. பெண்ணை இப்படி தான் பார்க்கணும், ஒரு ஆண் இப்படி தான் பார்க்கணும், அவனை எப்படியா இருந்தாலும் ஒரு காம காம பார்வையில் தான் பார்க்கணுன்றதை பயிற்றுவித்திருக்கிறார்கள். வந்து எல்லா சமூக அமைப்புமே பயிற்சி பாடத்தை விட பயிற்சிக்கு முக்கியத்துவம் தருகிறது. இன்னைக்கு பன்னெண்டாவது வரைக்கும் அவங்க நடக்கிறது ஒரு பயிற்சி தான், பயிற்சி தான். அந்த பயிற்சி பயிற்றுவித்தல் ந நடந்தேறிவிட்டால் அது காலத்துக்கும் அது வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க அதை வந்து கடைப்பிடிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அதே மாதிரி தான் அந்த கா காமம் மா உடல் சார்ந்த உடல் சம்பந்தமான விஷயங்களை பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது தான் தான் அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பல்லவி அம்மா சொன்னாங்க, சுய புலம்பல் நிழல் பொம்மைங்கிறது ரகுனுடைய சுய புலம்பல்னாங்க. நான் என்ன எனக்கு அது படிக்கும்போது ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்தது. என்னோட நல்ல ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. அவர் அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருந்தாலும் நான் ஒரு வே தொழிலாளியாக என்னுடைய ட்ராவலுக்கும் அவருடைய ட்ராவலும் பெருசாக ஒன்றும் மாறுதல்லாம் இல்லை. ஆனால் அவருக்கு அவர் பார்த்த நாலு பெண்களும் என் மனைவியாகவே இருந்தாங்க. அவ்வளோதான். என் சண்டை சபலம் எல்லாமே எல்லாமே என்னுடைய ஒருத்தருக்காக ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கோட்பாடோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். வா வாழ்க்கை வாழ நான் இப்போ தான் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் புரியுது பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறேன்ன்றது தான். என்னுடைய இருபது வயசுக்கு முன்னாடியான வாழ்வு வாழ்வு ஏறக்குறைய ரகுவுடையது தான். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த நாலு கேரக்டரும் ஒரே கேரக்டருக்குள்ளே வந்து பூந்துக்குச்சு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் விஷயம். தேவை தீருகிற போது எல்லா மனிதர்களும் மகான்களாய்த்தான் இருக்கிறார்கள். இல்லைன்னா மிருகங்களாய் மாறி விடுகிறார்கள். ஆனால் அவங்க மனுஷனாக வாழ்கிறதா எவ்வளோ நாளுன்னு தெரில. அந்த நிழல் பொம்மை எனக்கு நிழல் பொம்மை மூடி வச்சிட்ட பிறகு நான் அந்த அங்கே அங்கேயே பதிவு பண்ணேன். நான் என்னுடைய கழிவறைக்கு போய் என் நிர்வாணத்தை பார்க்கும்போது நிர்வாணம் வேறு விதமாக தெரிஞ்சுது. அதே அந்த கீழமைகள்ன்றத என்னால் இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கீழமைகள் இல்லாமல் என்னால் வாழ முடியுமா, வாழ முடியும் முடிஞ்சதான்னு பார்க்கும்போது, ஆனால் ஆனால் அந்த புத்தகத்தை படித்த பிறகு என் கீழமை எனக்கு ஏற்படுத்தியிருக்க வேண்டிய சஞ்சலமும் இதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்குது. ஏன்னா எனக்குன்னு ஒரு க குடும்பம் இருந்தது, அதனால தான் கீழமைகளை அடித்து தூக்க முடிஞ்சது. இருந்தாலும் பாத்ரூம் விட்டு வெளியும் போது என்னுடைய போட்டுக்கிட்ட சட்டையோடு கீழமைகளும் ஒட்டி கொள்கிறது. என்னுடைய பார்வைகளும் அதே பயிற்றுவிக்கப்பட்ட பார்வைகள் தான் என்று ஒத்துக்க ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இதனாலும் இந்த சமூகத்தில் பண்பட்டு ஒரு நல்ல மனுஷனாக வாழணும்னு எத்தனிக்கிற என என்னுடைய முன்னோர்கள் எனக்கு பயிற்றுவித்த பாடத்தை, ஒருவனுக்கு ஒருத்தி இருக்கிற என்கிற கோட்பாட்டை, குடும்ப இந்தியா உலகிலே சிறந்த அமைப்பு குடும்ப இயல் என்கிற தொன்மங்களை காப்பாற்றி செல்கிற சில மனிதர்களில் நானும் ஒருத்தனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். அது வள்ளுவனுடைய வார்த்தை. என்னடா பாட்டு மாதிரி பாடுறேன்னு பாட்டு பா எனக்கும் பாடுறதுக்கு வரும் இல்லைன்றதுக்காக அப்படின்னு இல்லை. சுதி சுத்தம் பிழை இதெல்லாம் அந்த நிர்வாகத்து கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறதுனால விலகல் சில கலை கலை சார்ந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விலகியே இருந்துட்டேன். இப்போ தான் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு தன்னால் ஏற்பட்ட ஒரு தைரியத்தினால் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு அமைப்பு நிர்வாக அமைப்புக்குள்ளே இருக்கிறதுன்றதுக்கு தன்னை செதுக்கிட்டால் அதை மட்டும்தான் இருக்க முடியும். அதனுடைய ஒரே ஒரு போர்வை பொறுப்பு தான். சரி, எந்த அந்த ஒரு கட்டமைப்பு நீ செய்கிற தப்பு அதெல்லாம் பெரிய விஷயமா தெரியுது. ஆனால் பொறுப்புங்கிற ஒரு வார்த்தையை வந்து உணர்த்தியது நிர்வாக கட்டமைப்பு தான். ஆனால் அதில் அதை அதை பொறுப்பு பொறுப்புனா கிலோ என்ன விலைன்னு கேட்குறவன் நான். இருந்தாலும் சில நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் எனக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயம் வாழ்க்கையில் நல்லா அமைஞ்சுது. ஒன்று, சுண்டும் விரலும் சுண்டும் விரலும் அந்த சுண்டு விரலும் ஒருத்தராக கிடை கிடைக்கிறாங்க எனக்கு. அதுதான் கஷ்டமான நேரத்தில் தூக்கி விடுறதுக்கும், நான் தப்பு செய்யும்போது த திட்டுவதற்கும் என்னை கண்டிப்பதற்கும் சரியான மனிதர்கள் கிடைச்சிட்டா வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிச்சிருவாங்க. அது இல்லாமல் நீ பொறுப்பு இல்லாமல் நடந்தால் சின்ன பின்ன முக்கல் முணுகல்லாம் இருக்க தான் செய்யும். அதை தாண்டி தான். ஆனால் எனக்கு வாழ்க்கையில் அடிப்படையான விஷயம்னா கஷ்டப்படணும், நிம்மதியாக இருக்கணுன்றது தான் என்னுடைய என்ன. அது எந்த அந்த கஷ்டத்துக்கு கஷ்டம் வரும்போது நான் கொஞ்சம் கஷ்டத்தையே கஷ்டப்படுத்திடுவேன். இது மாதிரி சுண்டு விரல்களை அடித்து சேதப்படுத்துகிற நிகழ்ச்சியெல்லாம் நடந்துடும். அது அது அதை தன்னை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சில விஷயம். அது மாதிரி தான் இப்போது எங்கள் தம்பியாரும் அந்த நிலையில் தான் இருக்கிறார். என் மேல் இருக்கிற என்னுடைய என்னை அதிகாரம் பண்ணுகிற நபர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கும் அந்த இடைச்செருகல் இருக்க தான் செய்யும். அன்பாக பேசுகிறதுனால, அன்பாக பேசுகிறது, தட்டி கொடுக்குறதெல்லாம் ஒரு வார்த்தை நயத்துக்கும் ஜ ஜால ஜாலத்துக்கும் சரியாக இருக்கும். ஆனால் வாழ்வியல் வாழ்வியலுக்கு பத்து பைசா உதவலன்னு தான் நான் நிதியை ஆரம்பித்து கற்றுக்கினேன். அன்பாக என்னால் முடியல, ஐயோ குய்யோன்னு பார்க்கா இன்றைக்கி கடன் வாங்கினவங்க எல்லாருமே இன்றைக்கி கடத்தில் மாட்டி முழிக்கிறாங்க. பத்து ரூபா வட்டியிலேருந்து காப்பாற்றி நான் ரெண்டு ரூபா வட்டியில் போட்டு ரெண்டு ரெண்டு ரூபா வட்டியை கட்ட முடியாத நிலமையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இது மாதிரி அன்பு, பரிதாபம், பச்சாபம் பார்க்கறதுனால ஒரு நிறுவனத்துக்கே கஷ்டம் வருதுன்னா அந்த நிறுவனம் நிறுவனம் என்ன பண்ணும்? அதுக்காக தான் அந்த கண்டிப்புன்னு வருது. கண்டிப்பு பொறுப்பு வந்து அவங்க சுட்டி காட்ட வேண்டியதாக போயிடுது. இது மாதிரி தான் இந்த எந்த இடத்துல நான் வாழ்க்கையில் தப்பு பண்ணிக்கிறேன்னா இந்த இடத்துல அன்பில் வீழ்வது, கருணையில் மயங்குவதுன்ற வார்த்தைகளுக்கு தான். அதை தாண்டி வந்து க நிர்வாக கட்டமைப்புன்றது அதை தாண்டி எதையோ போயிட்டு தான் இருக்குது. அதான் நான் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க பசங்களுக்கு ஏதாவது பண்ணிட்டு போகணுன்றது தான் எனக்கு அந்த வகையில் எனக்கு அந்த சுண்டு விரலும் சுண்டும் விரலும் கிடைச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.